LONDONTAMIL RADIO பாமுகம் பாட் டிவியை பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கிற உறவுகளுக்கு என் இனிய மாலை வணக்கம். இப்பொழுது மலர்ந்து மனம் பரப்ப வருவது முற்றத்துமலர்கள். திருவள்ளுவர் ஆண்டு 2056 ஆடி 15ஆம் நாளில் இணைந்திருக்கிறோம். பாமுகத்தில் இவ்வாண்டு சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டாகவும் இம்மாதம் நண்பர்கள் நட்பு பாராட்டும் மாதமாகவும் இயக்குனர் அவர்கள் இதனை நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றார். அந்த வகையில் இன்றைய முற்றத்துமலர்கள் நேற்றைய தினம் சர்வதேச நட்பு நண்பர்கள் போற்றும் நாளாக எல்லோரும் முகநூலில் பகிர்ந்திருந்தார்கள், எல்லோரும் கொண்டாடி இருந்தார்கள். அந்த நாளினை ஒட்டியே இயக்குனர் அவர்கள் இந்த மாதத்திற்கு நண்பர்கள் நட்பு பாராட்டும் மாதமாக அதை பேரிட்டு அதனை நடைமுறைப்படுத்தி கொண்டு வருகின்றார். அந்த வகையில் என்னுடைய நண்பர்களில் ஒருவராக இருக்கின்ற ஒருவர் இன்றைய முட்டத்து மலரில் மலர்ந்து மனம் பரப்ப வந்திருக்கின்றார். இலங்கையிலிருந்து இப்பொழுது முல்லைத்தீவு மாவட்டத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்ற திரு மனோரஞ்சன் கனரட்னம் என்பவர் எங்களோடு இணைந்து தனது அனுபவங்களை பகிர வந்திருக்கின்றார். இவர் ஒரு சிறந்த கலைஞர் என்று முதலில் நான் அவரை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். ஏனென்றால் அவரது நடைமுறைகளும் அவரது ஆர்வமும் அது துறை சார்ந்து இருப்பதனால் ஒரு கலைஞராக இருப்பதுடன் முல்லைத்தீவு வலய உதவிக்கல்வி பணிப்பாளராக தமிழ் மொழி சார்ந்தும் அழகியல் கற்கை நெறி சார்ந்தும் செயற்பட்டு கொண்டிருக்கின்ற கூத்து, சங்கீதம், நாடக அரங்கியல், நடனம் என்பவற்றில் புலமை பெற்றவர். நடனத்திலே பரதக்கலா வித்தகர் வரையும் பெற்று ஒரு பட்டத்தினை பெற்றிருக்கின்றார். அடுத்து சங்கீதத்தினையும் நாடக அரங்கியல் பாடங்களையும் கற்று அதில் பரீட்சைகள் எடுத்து சிறந்த ஒரு கலைஞராக விளங்குகின்றார். நிறைய ஆக்கங்களை செய்து வருகின்றார். நடனத்தின் நாட்டிய நாடகங்களாக இருக்கலாம், நடன பாடல்களாக இருக்கலாம், அல்லது இசை அசையும் கை இசை பாடல்களாக இருக்கலாம், வில்லுப்பாட்டுகளாக இருக்கலாம் என பல பக்கங்களாக இவரது திறமைகள் விரிந்து பரந்து கொண்டு வருகின்றன. அந்த வகையில் இன்றைய முட்டத்து மலர் நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்க வந்திருக்கும் திரு மனோரஞ்சனம் கனகரட்னம் அவர்களை எனது அன்புடன் எனது முட்டத்து மலர் நிகழ்ச்சிக்குள் வரவேற்கிறேன். வணக்கம் மனோரஞ்சன் அவர்களே.